Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஆடிபூரம் வீட்டில் எப்படி ரொம்ப எளிமையான முறையில வழிபாடு பண்ணலாம், இதற்கான பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆடிபூரம் அன்னைக்கு காலையில தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிடுங்க. எண்ணெல்லாம் வைக்காதீங்க, வெறுமனே தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்களுக்கு பிடித்த நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு உடை, அதாவது புடவை அப்படின்றத தான் நான் இப்படி சொல்றேன், பாரம்பரியமான ஒரு உடை அப்படின்றத போட்டுக்கோங்க. வாசல்ல தண்ணி தெளிச்சுட்டு, அதாவது மஞ்சள் கலந்த தண்ணீரை வாசல்ல தெளிச்சுட்டு அழகா கோலம் போட்டுட்டு காவியெல்லாம் வச்சுடுங்க. ரெண்டு பக்கமும் எலுமிச்சை மஞ்சள் குங்குமம் ஒத்தி எடுத்து வச்சுடுங்க. குபேர விளக்கு வாசல்ல ஏற்றி வச்சுடுங்க. இல்லைனாலும் அகல் விளக்காவது ஏற்றி வச்சுடுங்க. தோரணம்லாம் கட்டிடுங்க. மாயிலை தோரணம், வேப்பிலை தோரணம் இதெல்லாம் இந்த ஆடி மாதத்துல ரொம்பவுமே சிறப்பானது. பிளாஸ்டிக் தோரணம் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க, தவிர்த்துடுங்க. இப்போ வீட்டுக்குள்ள அப்படின்னும் போது வீடெல்லாம் நல்லா மாப் பண்ணி சுத்தம் பண்ணிடுங்க. பூஜை அறை அப்படின்னும் போது பஞ்சபத்திர பாத்திரம், அதில் வந்து சுத்தமான தீர்த்தம் எடுத்துட்டு கஸ்தூரி மஞ்சள், ஜவாது பொடி கலந்து வாசனை மலர்கள் போட்டுருங்க. போட்டுட்டு ஓரமாக இருக்கட்டும். அவங்க தான் நம்மளுடைய முன்னோர்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே, சரிங்களா? அடுத்தது பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ, அதாவது சாமி படங்கள், சாமி விக்கிரகங்கள் இதையெல்லாம் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க. விளக்குகள்லாம் வந்து நல்லா நெய் விட்டோ அல்லது நல்லெண்ணெய் விட்டோ தீபத்திரியெல்லாம் போட்டு தயாராக வச்சுடுங்க. பழைய தீபத்திரி இருந்தால் அதை எடுத்துடுங்க. புது தீபத்திரியை தினம்தோறும் பயன்படுத்துறது நல்ல அதிர்வலையை நமக்கு தரும். அதே மாதிரி மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வச்சுடுங்க. மா இலை, கொய்யா இலை, வாழை இலை, வாழை மட்டை இப்படி எதில் வேணாலும் இந்த மஞ்சள் விநாயகர் அப்படின்றத பிடிச்சி வச்சுடுங்க. பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு வாசனை மலரோ சாத்திட்டு அவரை ஓரமாக அமர்த்திடுங்க, சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி விக்கிரகம் இருக்குது, அதாவது அம்பாளினுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, ஆண்டாளினுடைய விக்கிரகம் இருக்குது, ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, கண்ணாடி வளையல்கள், கருப்பு வெள்ளை தவிர்த்து கண்ணாடி வளையல்கள், அதாவது மஞ்சள், பச்சை, நீலம் இந்த மாதிரி எந்த நிறமாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து மாலை கட்ட முடியும் அப்படின்னா மாலையாக தொடுத்துருங்க. நம்மளுடைய சேனல்லையே கண் வளையல் மாலை எப்படி தொடுக்கிறது அப்படின்றது காணொலி கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தொடுத்துட்டு அம்மனுக்கு வளையல் மாலை அப்படின்றத சாத்திடுங்க. இல்லை எனக்கு மாலை கட்ட தெரியாது அப்படின்னு சொன்னாலும் ஒரு தட்டில் குவியலாக வளையல், அதாவது கண்ணாடி வளையல் வந்து பேக் பண்ணி வந்திருந்தா அந்த பேக்கிங் பிரிச்சுட்டு அந்த வளையலை அப்படியே குவியலாக வைங்க. அப்படியே டசன் டசனாக வைக்காம குவியலாக வைங்க. வச்சுட்டு அதுலேயே வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், நாணயங்கள் பதினோரு ரூபாய் நாணயம் வச்சிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. அதை வச்சுட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அன்னைக்கு நிவேதனம் அப்படின்னு பார்த்தா அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் ரொம்பவுமே விசேஷம்.
சர்க்கரை பொங்கல் நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த நேரத்துக்கு காலையில் அந்த சர்க்கரை பொங்கலாம் செய்யறதுக்கு டைம் கிடையாது. எங்கள் வீட்டில் சர்க்கரை பொங்கல் செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கலவை சாதம், அதாவது சித்திரான்னங்கள்னு சொல்லக்கூடிய தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை, நாங்கள் காலையில் வேலைக்கு போகணும், எங்களுக்கு வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் கிடையாது அப்படின்னும் போது பால், சூடாக பால், அதை நாட்டு சர்க்கரையோ இல்லை டைமண்ட் கல்கண்டோ போட்டுட்டு அதை கூட பூஜை அறையில் வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம வீட்டில் எல்லா வளங்களும் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ நீங்கள் தீப ஆராதனை பண்ணிட்டீங்க, அங்கே இருக்கக்கூடிய வளையல்களில் க ரெண்டு கையிலையும் வளையல்கள் எடுத்து போட்டுக்கோங்க. மீதி வளையல்கள் இருக்கும் இல்லையா, அந்த மீதி வளையல்களை அப்படியே எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு போகணுன்னாலும் நீங்கள் கிளம்பலாம், இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அதை நீங்கள் கொடுக்கலாம். அது வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க, ஆ கொடுங்க சாமிக்கு வச்சதா கொடுங்க அப்படின்னு வாங்கிப்பாங்க இல்லையா, அவங்க அதிர்ஷ்டசாலிகள். ஐயோ இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, இவங்க நம்மளுக்கு வளையல் தராங்களே வேணான்னு சொல்கிறாங்களா, கம்பல் பண்ணாதீங்க, ஃபோர்ஸ் பண்ணி யாருக்குமே கொடுக்காதீங்க. வேணாங்கிறாங்களா மனசு வருத்தமும் படாதீங்க. நான் கொடுத்தம்மா அவங்க வேணான்ட்டாங்க, என் பூஜையில் ஏதாவது குறையா, நான் ஏதாவது சரியாக பண்ணலையா பூஜை அப்படின்னு மனசு வருத்தப்படாதீங்க. அதனால யாருக்கு அந்த வளையல் போய் சேரணும்னு இருக்கோ அவங்களுக்கு தானே போய் சேரும். அதனால ஆஹ் கோயிலுக்கே போக முடியாதவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, வீட்லயே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கோயில் போகணும்னு ஆசையா இருக்கும், ஆனால் போக முடியாது, சூழல் இருக்காது. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த வளையல் கொடுக்கலாம். குலதெய்வமே தெரியல, மாற்றி மாற்றி ரொம்ப பிரச்சனைகளா இருக்கு அப்படிங்கிற வீடு இருக்குன்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். இது நம்ம வீட்டு பூஜை அறையில வச்சு கும்பிட்டதாச்சே, அடுத்தவர்களுக்கு தரலாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு தந்தா நம்ம வீட்டுல எல்லா வளமும் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரிங்களா? இதுதான் வந்து ஆடிபூரம் பூஜை முறை. இதை வந்து நீங்க பிரம்ம முகூர்த்த காலத்துல செஞ்சாலும் சரி, இல்லை எனக்கு வந்து ஆஃபீஸ் இருக்கு, நான் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஏழு மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா, இரவு எட்டு மணிக்குள்ள இந்த பூஜையை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எட்டு மணி தாண்டிடுச்சுமா, ஒன்பது மணி ஆயிடுச்சு நான் வரத்துக்கு, எட்டு மணி வரைக்கும் தான் ஆடி போறோம்னு சொல்றாங்களே, அது மனசுதான் காரணம். எல்லாத்துக்குமே நாம மனசுதான் காரணம். நம்ம பொழப்பு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நாம ஓடி நம்ம பொழப்பை பார்த்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னும் போது இந்த நேரம் இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்பது மணிக்கு கூட நீங்க இந்த ஆடிபூரம் அப்படிங்கிறத நீங்க பண்ணலாம். இன்னொரு விஷயம், திருமாங்கல்யம் மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த புது திருமாங்கல்ய கயிறு அப்படிங்கிறத இந்த வளையல்லாம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, மங்கள பொருட்கள் நிறைந்த தட்டு இருக்கு இல்லையா, அதுலயே நீங்க திருமாங்கல்ய கயிறையும் வச்சு அதே திருமாங்கல்ய கயிறை நேரம் இருக்கு அப்படின்னு சொன்னா காலையில பிரம்ம முகூர்த்த காலத்திலேயே நீங்க மாத்துறதா இருந்தாலும் மாத்திக்கலாம். இல்ல அவசரமா ஆஃபீஸு டைம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது நீங்க ஆஃபீஸ் போயிட்டு வந்து இரவு பத்து மணிக்குள்ள நீங்க மாத்திக்கிட்டாலும் எந்த தவறும் கிடையாது.
மாலை ஆறு மணிக்கு மேல எந்த தோஷங்களும் கிடையாது, பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால மாலை நேரம் நீங்க ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டு நல்லா கை கால் முகம்லாம் அலம்பிட்டு உங்களுடைய உடைகளை நீங்க மாத்திக்கிட்டு கூட இந்த திருமாங்கல்ய கயிறு அப்படிங்கிறத நீங்க புதுப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அதனால இந்த aadipooram அப்படின்னும் போது திருமாங்கல்யம் மாத்தியே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒருவேளை உங்களுடைய திருமாங்கல்யம் பழுதுபட்டிருக்கு, அங்கங்க விட்டு போயிருக்கு, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னும் போது நீங்க மாத்திக்கிங்க. மற்றபடி aadipooram அப்படின்னா திருமாங்கல்யம் மாத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு ஆடிப்பூரத்துக்கான பதிவு கொடுத்துருக்கேன். பயனுள்ள பதிவா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, ஏமா இப்பெல்லாம் வீடியோஸ் கொடுக்கறது இல்லை அப்படின்னு. நான் தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். மிஸ் ஆச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் அப்படிதான் மிஸ் ஆகும். மற்றபடி தொடர்ந்து உங்களுக்கு காணொலிகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடணும் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துடும். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.